வணக்கம். முதலில் இன்றைய காலகட்டத்தில் பௌதியவியல் வினாக்களை மாணவர்கள் எவ்வாறு கையாளுவது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக உள்ளது. அதாவது கடந்த கால எக்ஸாமை பொறுத்தவரையில் மாணவர்கள் மார்க்ஸை வடிவாக படித்தும் மார்க்ஸை என்ன மாதிரி எடுக்கிறதுன்றது ஒரு பெரிய ஒரு தாங்கள் படித்தும் அதுக்குரிய பலனை கிடைக்க இல்லை. இதுக்கு மிகப்பெரிய ஒரு காரணம் சரியான பயிற்சி கட்டாயம் தேவை. சரியான பயிற்சி நிலையில இப்போ ஒரு ஏ லெவல் அட்வான்ஸ் லெவல் பாடத்தை பொறுத்தவரையில் தங்களுடைய அறிவை வளர்க்கணும் என்றால் முதலில் படித்த விடயத்தை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதால ஒரு திறமை இருக்கு. தொண்ணூறு வீதமான கற்றல் நடவடிக்கை நாங்கள் எங்களுடைய மெமரி, அதாவது நினைவாற்றலை கூட்டணும் என்றால் அதை மற்றவருடன் பங்கிடுவோம். பங்கிடுவதன் மூலம் தான் அந்த நினைவாற்றலை அதிகரிக்க செய்யலாம். ஆகவே அந்த அறிவு உங்களுக்கு நல்லா வரணும்ன்ற ஒரு புத்தகத்தை ஒரு அறிவை நாங்கள் திருப்பி வாசிச்சு எடுக்கிறதை விட அதை நாலு பேரோட கதைச்சு கொண்டு வரைக்கும் இன்னும் கூடிய அளவில் விருத்தி செய்யக்கூடிய தன்மை இருக்கு. ரெண்டாவது கட்டம் ப்ராக்டிஸ். பயிற்சி என்றது நாங்கள் எவ்வளோத்துக்கு பயிற்சி எடுக்கிறோமோ அவ்வளோத்துக்கு எங்களுடைய இது குடிக்கொண்டு அது எழுபத்தஞ்சு வீத ஆற்றலை கொண்டு வருதான் இந்த பயிற்சியாகும். இப்போ நூறு மீட்டர் ஓட வரைக்கிட்டால் நூறு மீட்டர் நான் இன்றைக்கு எவ்வளவு சாப்பாடு எடுத்து எல்லாம் அடிச்சு போட்டு நான் தொடர் டக்குன்னு ஓட வரைக்கிட்ட ஓடிடலாம். அது எவ்வளோத்துக்கு பயிற்சி எடுக்கணுன்றது மிக முக்கியம். மற்றது மூன்றாவது கட்டமாக ப்ராக்டிக்கல், அதாவது செய்முறை அறிவு. இந்த செய்முறை அறிவை பயன்படுத்தி தான் மாணவர்கள் ஐம்பது வீதமான திறனை பெறக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த மூன்று நடவடிக்கைகளும் இந்த நாங்கள் படித்ததை நாலு பேருக்கு சொல்லிக் கொடுத்து இல்லை அதை சொல்றது மூலம், ரெண்டாவது கட்டமாக பயிற்சி, ஒழுங்கான பயிற்சி, மூன்றாவது அதாவது ப்ராக்டிக்கல் நாலேஜ், அதை கூடிய அளவில் செய்வதன் மூலம் எங்களுடைய கற்றல் நடவடிக்கை, அதாவது உங்களோட பேப்பர் நாங்கள் ஃபைனல் மார்க்ஸ் எவ்வளோ எடுக்கிறோம்னா நோக்கம் இங்கே அந்த மார்க்ஸை எவ்வளோத்துக்கு எடுக்கலாம்ன்றது இந்த மூன்றுல முதல் தங்கி இருக்கின்றது. அடுத்த கட்டமாக நாங்கள் பேப்பர் பேப்பர் எடுத்து பார்க்க வெளியிட்ட மூன்று விதமான வினாக்களை நாங்கள் சந்திக்கின்றோம். ஒன்று பல்தேர்வு வினாக்கள், இரண்டாவது கட்டுரை அமைப்பு வினாக்கள், மற்றது அமைப்பு கட்டுரை வினாக்கள். மூன்று விதமான வினாக்கள். இந்த மூன்று வினாக்களையும் ஒரே முறையில கையாளுவது என்பது இங்கே பிள்ளையான கருத்து. நாங்கள் அறிவை அதை என்ன மாதிரி அப்ளை பண்றோம். அதாவது எம்சிக்யூ என்றது, அதாவது பல்வேறு வினாக்கள் அங்கே ஐந்து விடை இருக்கின்றது. இப்போ அந்த ஐந்து விடைகளில் அவர் அந்த ஐந்து விடையில எவ்வாறு அந்த சரியான விடையை தேர்ந்தெடுக்கிறார் என்றுதான் அந்த எண்ணுகிறது.
அங்கே செய்து போட்டு விடையை பார்க்கறது இல்லை. ஐந்து விடையிலிருந்து அந்த நீக்கி நீக்கி கொண்டு அதை எவ்வாறு அந்த ஐந்து விடையிலிருந்து கிடைக்கிறது, அதுதான் உண்மையாக எங்களுக்கு ஐம்பது விதமான மார்க்ஸை கொண்டு வரப்போகுது. ஆகவே அதில் கூடிய பயிற்சி என்பது மிக முக்கியம். இரண்டாவது கட்டம் கட்டுரை அமைப்பு வினாக்கள். இந்த கட்டுரை அமைப்பு வினாக்களை பொறுத்தவரை அளவான இடைவெளிகள் தரப்பட்டு அதுக்குரிய விடைகள் அந்த அளவுக்குள்ள வரணும். அதுக்கு மேல வந்தால் அதை போன்ற விடையில ஏதோ ஒரு பிழை இருக்குன்னு தான் அர்த்தம். அந்த இதுக்குள்ள அந்த தரப்பட்ட விடயத்தை அதுக்குள்ள சுருக்கமாக கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு விடையை நேரடியாக வழங்கக்கூடிய தன்மை. இந்த வினாக்கள் கூடிய அளவு இனிமேல் என்ன கூட போறன்ற ஒரு அபிப்பிராயம் கல்வி அமைச்சர் இருக்கின்றது. அதாவது பரிசோதனை பிராக்டிக்கல் லேப்ல செய்கிற பிராக்டிக்கலை நேரடியாக மாணவர்களுக்கு அதை இந்த பிராக்டிக்கல் நாலேஜை சோதிக்கிறதுக்கான ஒரு இடமாக இந்த கட்டுரை அமைப்பு வினாக்கள் அமைந்துள்ளது. ஆகவே அது தேவைக்கு அதிகமாக கேட்கப்பட்ட வினாக்களுக்கு நேரடி வினா, அதை வளைச்சி கிளைச்சி எழுத வேண்டிய அவசியம் இல்லை. நேரடி ஆக விடையளிப்பதுதான் அங்கு மிக முக்கியமாக இருக்கின்றது. அடுத்து நுட்பங்கள், அது பரிசோதனை செய்யும் பொழுதுதான் அந்த நுட்பங்களை நாங்கள் கண்டறியலாம். ஆகவே பரிசோதனைகளை நாங்களே இலகுவாக செய்து வெளியிட்டோமோ எங்களை கேள்வி அணுகிறதும் இலகுவாக இருக்கும். மூன்றாவது கட்டமாக இந்த கட்டுரை வினாக்கள். இதை பொறுத்தவரையில் இது ஒரு என்ன, நாங்கள் முழுமையாக அதை அழகாக ஆரம்ப கருத்துக்கள் எண்ண கருத்துக்களை தெளிவாக எழுதி அந்த ஒவ்வொன்றுக்கும் விளக்கத்தோடு எழுத வேண்டியது. அதன் பேருக்கு ஏற்ற கட்டுரை அமைப்பு, கட்டுரை வினாக்கள். ஆகவே அந்த வகையில நாங்கள் அதுக்கு என்ன மார்க்ஸ் கிடைக்கும், என்ன புள்ளிகள் எவ்வாறு கிடைக்கின்றது என்றது முக்கியமானது. ஏன் இங்கு இது ஒரு ஒரு நாங்கள் ஒரு ஒவ்வொரு மார்க்ஸும் உங்களே இந்த வாழ்க்கையை தீர்மானிக்கிற ஒரு நிலை. ஆகவே அந்த இடத்துல நாங்கள் அந்த மார்க்ஸை எவ்வாறு எடுக்கணும் என்றால் சரியான புள்ளியிடல், அறிவு எல்லா பக்கமும் வரும். ஆனால் எவ்வாறு நாங்கள் அதை கொடுக்கணும் என்றது மிக முக்கியமாக அமைகின்றது.